இது இன்றைக்கி டே நைனுங்க. நாங்கள் வந்து வண்டி எடுத்து ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து பஞ்சர் தாங்க. ரெண்டு பஞ்சர் இன்றைக்கி. ஒரே சோக கதை தான். பார்த்தீங்களா, சைக்கிள் டாக்டர் ஃபைவ் ஜி அவருக்கு இதே தான் வேலையாகிது, வேறு வேலையே இல்லை. பஞ்சர் ஓட்டுறது மட்டும்தான் வேலையாகிது. வேறு கீரில் ஃபால்ட்டு வந்து வரதோ வேறு வேறு ஃபால்ட் வர்றதோ இல்லைங்க, ஒரே பஞ்சர் வேலை தாங்க. சைக்கிளை பாருங்க. பஞ்சர் ஓட்டுறதுக்கான டூல்ஸ்லாம் நாங்கள் கொண்டு வந்தோம். தண்ணி மட்டும் நம்மளுக்கு கிடைக்காம இருந்துச்சு. என்ன பண்ணோம், தண்ணி அதாவது பஞ்சர் ஓட்டுறதுக்கான தண்ணியை வச்சு பார்க்குறது எங்களால் முடியாமல் இருக்கும்போது வாட்டர் பாட்டில் எடுத்து அதை அப்படி நறுக்கணும். வாட்டர் பாட்டில் எடுத்து நறுக்கி அந்த அதில் தண்ணியை கொஞ்சம் ஊற்றணும். அந்த ஊற்றி அதில் அதில் தான் நாங்கள் பஞ்சரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வீடு வீடு எடுத்தாங்க வீடியோ.
வீடா ஓகே, பஞ்சர் பார்த்து முடிச்சிட்டோம். வீலில் மாட்டிட்டு இப்போது வீலில் டீப்பை மாட்டிட்டு நாங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரே நேரத்தில் ரெண்டு பஞ்சர் வந்துருச்சு. இன்னைக்கு டே நயன். டே எயிட்லேயும் இதே மாதிரியே தான் சோக கதை தான், ஒரே பஞ்சர் தான்.
ஏன்னா மூணு பஞ்சு இருக்கு வீட்டில்.
சில இடங்கள்ல சாப்பாடு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஹோட்டல் இருக்குது, நிறையா ஹோட்டல் இருக்குது. ஆனால் ஹோட்டலில் வந்து சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. வெறும் வந்து கட்டி அங்கங்கே கட்டி கட்டி வச்சுருக்காங்க. சாப்பாடெலாம் இல்லை. ஏன்னா ட்ராவலில் போகிறவங்க அவங்க சும்மா கட்டி ஒரு இடத்துக்கு போனால் அவங்க வந்து ஒரு சோறு, நல்லா பெரிய ஹோட்டலில் இருக்குது, ஒரு சோ கொஞ்சோண்டு சோறு ஒரு சின்ன சட்டியில், அப்புறம் வந்து ஒரு ஆணம் வச்சுருந்தாங்க, ஒரு குருமா, வத்த பாவக்காய் பாவக்காய் ஆணம் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் வச்சுருந்தாங்க. ஆனால் பெரிய ஹோட்டலாக இருந்துச்சு. ஏன்னா ந வர மாட்டேங்கிறாங்க, அங்கங்கே ஹோட்டல் கட்டி போட்டு தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் சாப்பாடு கிடைக்கிறது சிரமமாக தான் இருக்குது. மலை பாருங்க, மலையை பாருங்க, நல்ல லொக்கேஷன். நீ மலையில் மலை மேலே தான் ஏறி போகிறேன். கல், பாறை,
டேய், அப்படியே வீடியோ கட் பண்ணிட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஏங்க,
ஆ அந்த வந்து
அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஏ இது மாட்டி முடிச்சாச்சு, பஞ்சர் ஒட்டியாச்சு, வீலை மாட்டியாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம். கிளம்பிடலாமா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.